ஸ்ரீ குருபியோ நமஹ. தண்டி நீர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கு இன்னொரு பட்ட பேரும் இருக்கு, பலாச கர்மா. அதாவது நண்பர்களே, கல்யாண நாலு நாள் கல்யாணத்துக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி உபநயனம் கூட நாலு நாள் உபநயனம் நண்பர்களே. ஆ அந்த நான்காவது நாள் நாலாம் நாள் செய்ய வேண்டிய கர்மா தான் இந்த தண்டி நீருங்கிறது. அதுக்கு பலாச கர்மான்ற ஒரு பேரும் இருக்கு, இன்னொரு பேரும்.
இப்போ இல்லை, நாளைக்கு டாக்டர் வீட்டுக்கு போகணும்.
அதாவது உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு இருபத்தி நாலாம் தேதி பூனல் ஆச்சுன்னு வச்சுங்க உபநயனம். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாவது தேதி வருது இல்லையா, அதாவது நாலாம் நாள். நாலாம் நாள் செய்ய வேண்டிய கர்மா தான் இந்த பலாச கர்மாங்கிறது. அன்னைக்கு குழந்தை வழக்கம் போல அந்த பிரம்மச்சாரி குழந்தை நாலு நாளும் வந்து ச சந்தியாவனம் சமிதானம் பண்ணிருப்பான். சில நிபந்தனைகளும் இருக்கு நாலு நாள், அதெல்லாம் ஈஸி தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அந்த அன்னைக்கும் காத்தால அவன் சந்தியாவனம் சமிதாவனம் பண்ணியிருக்கணும். இந்த அன்னைக்கு இந்த பலாச கர்மா அன்னைக்கு பிள்ளையார் பூஜைலாம் ஆனப்புறம் பிரணவ ஸ்ரத்தா மேதா தேவதைகளை ஆவாகனம் பண்ணி இந்த பலாச தண்டத்தில் அந்த பிரம்மச்சாரி குழந்தை வாத்தியார் சகாயத்தோட பிரம்மச்சாரி குழந்தையே பண்ணணும்.
ஃபேனே கட் ஆயிடுச்சு.
அது மாத்திரமல்ல, இந்த பலாச கர்மா அன்னைக்கு அந்த பிரம்மச்சாரி குழந்தைக்கு புது யஜ்ஞோபவீதம் அணிவிக்கப்படும். இன்னொரு விஷயமும் இருக்கு, வேதத்திலிருந்து சில விசேஷமான பகுதிகளை வாத்தியார் சொல்ல சொல்ல அந்த குழந்தை ரிப்பீட் பண்ணணும். இந்த பிரணவ சத்தா மேதா பூஜை முடிஞ்ச உடனே பாருங்க எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. சுமங்கலிகள் வந்து அந்த பாலிகை இருக்கு இல்லையா, அந்த பாலிகை தெளிச்சிருப்பான் உபநயனத்தன்னைக்கு. அந்த பாலிகையை முறைப்படி நீரில் கலப்பதும் இன்றுதான், பலாச கர்மா அன்னைக்கு தான்.
சமுத்திரமோன்னு
இறுதியில் ஆர்த்தியெல்லாம் ஆன பிறகு
சமதியமாவும் டச்சுன்னு இருக்காளா?
பிராமண போஜனம் கூட சமாராதன ரூபமாக எடுத்து எடுக்கப்பட்டுள்ளது இந்த பலாச கர்மா அன்னைக்கு.
சரி, நீங்க டாக்டர் என்ன சொன்னாலும் சொல்லுங்க, பண்ணிட்டு
இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான பலாச கர்மாவை அங்கங்க கொஞ்சம் விட்டு போயிருக்கலாம், திருப்பி நம்ம அனுஷ்டானத்துல கொண்டு வந்துடணும்.
ஃபோன் பண்ணுங்க.
உபநயனத்தோட முடியாம, உபநயனத்தனியோடு அதை முடிக்காம நாலாம் நாள் இந்த பலாச கர்மா நம்ம அனுஷ்டானம் பண்ணுவோம். இன்னைக்கு பல வைதிக கர்மாக்கள் வந்து நம்மளால முழுமையாக சம்பூர்ணமாக எப்படி பண்ணுவோம் பண்ண பண்ண முடியாமல் இருக்கலாம் இந்த காலகட்டத்தில், அக்ரி. ஆனால் இந்த உபநயனத்தில் நாலாம் நாள் பண்ணக்கூடிய இந்த பலாச கர்மாவை எல்லாரும் பண்ணலாமே. உபநயனத்தோடு நிறுத்தி விடாம அதோடு நிற்காம நாலாம் நாள் விசேஷமான இந்த பலாச கர்மாவை நம்ம அனுஷ்டானம் பண்ணலாமே.
யோசனை பண்ணுவோம். எல்லாரும் பரம சௌக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும் இந்த உலகத்துலன்னு சொல்லிட்டு அந்த பரதேவதை அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.
ரெண்டு பேருமே.